அனைவருக்கும் வணக்கம் கடகராசனையர்களான உங்களுக்கு ஒரே இரவில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் தருணமாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது கடகராசியில் பிறந்த நீங்கள் சிவபெருமானை இன்றைய நாளில் இப்படி வழிபடுங்கள் அப்படி என்ன மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் குறிப்பா இத்தருணங்கள்ல கடகராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முனை முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் கடகராசனியர்களுக்கு புண்ணியம் தரும் சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறதுங்க அப்படிப்பட்ட இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முதலாவதாக சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகள் ஒன்றாக மகா சிவராத்திரி அமைகிறதுங்க இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட படலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்தசினாலேயே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்தசினாலேயே மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண கதைகள் உள்ளன அந்த வகையில் முதலாவதாக பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அணை ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு முழுவதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முன் பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான விதமான தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அடிமு காண முடியாத ஜோதி உயர்ந்த நின்றார் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவ் அன்னப்பறவை உருவம் கொண்டு முடியை தேடியும் மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடி புறப்பட்டனர் இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் மகா சிவராத்திரி நாளில் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கின்றார்கள் கிருதயுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை ஈந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி காலில் போடும் மிதித்தது இதனால் கோபம் அடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தான் அதன்படி இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்கின்றார்கள் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடையும் முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திரு பார்க்கடலை கடைந்த போது ஆழகாலம் என்று கோடிய விஷம் வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆழகால விஷத்தை எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி கண்விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர் அவ்வாறு அவ தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல் முன்பொரு சமயம் ஒரு காலத்தில் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் ஒரு முறை காட்டில் வேட்டையாடிய போது வேட்டையாட சென்ற போது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் இதனால் பதறி போன வேடன் அருகிலிருந்து மரத்தில் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே பொழுது விடிந்ததும் வேடன் வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவ கணக்கில் எதுவும் இல்லை என்று சித்திரகுப்தன் சொன்னது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வமரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது என்பதை யமதர்மனும் சித்திரகுப்தனும் அறிந்தனர் அந்த வகையில் இங்காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவது விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வெத யாகம் செய்வது பல கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது சிவராத்திரிக்கு ஒரு வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன்பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும் மகா சிவராத்திரி விரதம் பெற மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படைத்த நெய்வேதியங்களை தானம் அளித்தும் விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்களில் இருபத்தி ஒரு தலைமுறைகளுக்கும் நற்கதி அடை முக்தி அடைவார்கள் என்பது பல புண்ணியங்கள் செய்த பலன்கள் கிடை என்கின்றன புராணம் அந்த வகையில கடகராசனியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு சூரியன் பஞ்சமாதிபதி செவ்வாயோடு இணைந்து ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு சிவ சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய தன குடும்ப அதிபதி ஏழில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லங்க வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் பணம் செலவழியும் சில காரியங்கள் நீங்கள் சற்று எதிர்பாராத உங்களை சாதகமாக நடைபெறுங்க அதே போல் தொழிலுக்குரிய ஏழில் அமர்ந்து அதுவும் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி பாரமாக இருக்குங்க அதே போல் தைரியமாக சில காரியங்களை செய்வீங்க அதே போல் படித்த படிப்பிற்கேற்ற வேலை நிச்சயம் கிடைக்கும் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்